வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவில் மில்லியன் கணக்கில் மோசடி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட புள்ளி. ஜேர்மன் சுற்றுலாத்துறை பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி சந்திப்பு. இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் புதிய தலைவராக அமல் நிரோஷன அத்தநாயக்க நியமனம். ஜோர்தான், ஈராக் வான்பரப்புகளும் மூடப்பட்டுள்ளன. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அலுவலக அதிகாரி ஒருவர் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஆவார். குறித்த சந்தேக நபர் நாலு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் அஸ்வசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறை நிதி குற்றப்பிரிவினால் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஜேர்மனியின் சுற்றுலா மற்றும் பயண தொழில் சங்கங்கள் மற்றும் சுற்றுலாத்துறை செயற்பாட்டாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டார். இலங்கையில் நிலைபேறான சுற்றுலாத்துறைக்காக அரசாங்கம் எடுத்துள்ள சாதகமான நடவடிக்கைகள் குறித்து இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது. சுற்றுலா வசதிகளை அதிகரித்தல், ஊக்குவிப்பு திட்டங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்புக்காக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டி நிலைபேறான சுற்றுலா பொறிமுறைகள் மூலம் இலங்கை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக மாறியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சுற்றுலாத்துறையில் மனித வளங்கள் மேம்படுத்தல், சுற்றுலா பயணிகளின் ஈர்ப்பை அதிகரித்தல், கலாச்சார மற்றும் சூழல்சார் சுற்றுலாத்துறையை ஊக்குவித்தல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் போன்ற விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் புதிய தலைவராக அமல் நிரோஷன அத்தநாயக்கவை நியமிக்க சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான நியமன கடிதம் அமைச்சர் நலிந்த ஜேதிசவினால் இன்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் அமல் நிரோஷன அத்தநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. அமல் நிரோஷன அத்தநாயக்க கண்டி தர்மராஜ வித்தியாலயத்தின் பழைய மாணவர் எனவும் உள்ளூர் மற்றும் சர்வதேச வர்த்தகத்தில் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அனுபவம் உள்ளவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜோர்தான் வான்பரப்பும் மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதற்ற நிலையை அடுத்த ஜோர்தான் தனது வான்பரப்பை மூடியுள்ளது. இதேவேளை ஈராக்கும் தனது வான்பரப்பை மூடியுள்ளது. முன்னதாக இஸ்ரேலும் ஈரானும் தமது வான்பரப்புகளை மூடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.